ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் நமது மிதுன ராசி நேயர்களுக்கு. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன்கிழமை நாள் இரவு பத்து முப்பதுலேருந்து பத்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் இருந்த குரு உங்களுடைய ராசி மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக பிரவேசிக்க போகிறார். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாகவே ஒரு கிரகம் பெயர்ச்சியாகி ஒரு இடத்துக்கு நகருது அப்படின்னா அது நமக்கு எந்த ஸ்தானத்திலிருந்து எந்த ஸ்தானத்துக்கு போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு கெடுகிரகங்கள் நகர்ந்து போகுது அப்படின்னா இதுவரைக்கும் நமக்கு ந நடந்துட்டு இருந்த அந்த கெடுதல்கள் நீங்கி நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது சுபகிரக நகர்வு அப்படின்றது வந்து நமக்கு ஏதாவது வாய்ப்புகள் மேலும் அதிகமாகக்கூடிய நல்வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத எப்போவுமே பார்க்கறது தான். இது வந்து தமிழ் வருடத்திற்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் கடைசி நாள். ரிஷபராசிக்கு சூரியன் வரும்பொழுது உங்கள் ராசிக்கு குரு வந்துடுவார். அப்போ இந்த நிலைமை அப்படின்றது வந்து இதுவரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்கு சுப விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய, பொதுவாகவே குரு ஒன்று, அதாவது வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டு சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டுக்கு வந்தாலுமோ, சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அசுபகிரகம் அப்படின்றதும் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டுக்கு வந்தாலுமே கொஞ்சம் கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதாவது தனித்து விடப்பட்ட கிரகங்களாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் சிரமமான பலன்களை தருவதற்கு தவறுவதில்லை. சனியாக இருக்கும் பொழுதும், அதாவது கெடுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியாக இருக்கும் பொழுதும், சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவாக இருக்கும் பொழுதும் அந்த ராசிக்கு முன் பின் ராசி இந்த இடங்களில் வரும்பொழுது கொஞ்சம் கடுமையை தரத்தான் செய்கிறார்கள். அப்போது எந்த மாதிரியான கடுமையை தந்திருப்பாங்க? சனியாக இருந்தால் விடைய விரைய செலவு, தேவையில்லாத செலவு, நமக்கு எண்ணத்துக்கு மாறான செலவுகள், வீண் செலவுகள், இது எதுக்காக நம்ம பாடுபடுறோம், எதுக்காக நம்ம செலவு செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்தவே நம்ம யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சனியினுடைய அமைப்பு இருக்கும். குரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, அதேமாதிரி பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது, அல்லது இந்த சொத்து வாங்கி ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு சொத்து வாங்குறது, அல்லது இந்த சொத்துக்கள் அல்லது வருமானம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம டெபாசிட்டில் போடுறது, அல்லது ஒரு இன்சூரன்ஸ் போடுறது, அல்லது வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது அப்படின்ற மாதிரி வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மொத்தத்தில் வந்து சனியாக இருந்தாலும் சரி குருவாக இருந்தாலும் சரி காசை பிடிங்கிட்டு போகிறதுல செம கில்லாடிகள் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போவுமே மறுப்பு செய்யணும், மறுப்பு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுப விரயங்களை செய்திருப்பார். அப்போ அந்த சுப விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களை பார்வை செய்வது அப்படின்றது வந்து சொத்து பத்து வாங்குறது, வண்டி வாகனங்கள், அதாவது புதுசு, அதாவது இருக்கக்கூடிய பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்ம குடியிருக்கக்கூடிய அமைய இடத்த வந்து வாழ்விடத்தை ரெனோவேஷன் பண்ணி நல்லா டெக்கரேட் பண்ணுறது, ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் வந்து அந்த வீட்டை வந்து அலங்கரிக்கிறது, அல்லது வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ஒரு ரெண்டு ரூம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நாலு ரூமாக வந்து கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அல்லது வீட்டுக்கு மேலே அடுக்குமாடி வீடு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளில் வந்து அந்த பணத்தை விரயம் செய்ய செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றத வந்து அசட்லேயும், அதாவது வந்து மூவபிள் அன்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து பொருள் சேருவதற்கான வாய்ப்புகளை பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு செய்வார். இந்த நேரத்தில் வந்து நமக்கு தொழில் இருக்கக்கூடிய கெடுதியான அமைப்புகள், அதே மாதிரி வரக்கூடிய எதிரிகள், எதிரியாக மாறக்கூடியவங்களையும் வென்று ஓரளவுக்கு நல்லபடியாக ஒரு தொழில் செய்கிறதுக்கான, நம்ம கெரியரில் ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி உட்கார்றதுக்கான வாய்ப்புகளையும் அந்த குரு செய்வார். அதே மாதிரி வியாதிகள் இருந்திருந்தது அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவினால் அந்த வியாதிக்கான மருந்து சாப்பிட்டு அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்புலையும் அந்த குருவினுடைய அமைப்பு கொடுக்கும். சில நேரங்களில் சிலருக்கு தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னும் போது ஹாஸ்பிட்டலைசேஷன் போயிட்டு இன்டென்சிவ் கேர் வரைக்கும் போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கும். இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு இருக்கிறது இந்த ஜென்ம குருவுக்கு ஈடான ஒரு குருவாகத்தான் நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து வர்றது ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜென்மத்தில் வரக்கூடிய குரு, சந்திரனோடு சேரக்கூடிய குரு, பொதுவாகவே இது ரெண்டுமே காலப்பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருந்தாலும் உடல் மனது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோடு தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோடு சேரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக இந்த நேரத்தில் உங்களுக்கு தசைகள் நல்லா இருந்தது அப்படின்னா ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பெருசாக வந்து பாதிப்பை தராது. ஏன்னா ஒரு குரு தனித்து விடப்பட்ட குருவாக இருக்கும் பொழுது கடுமைகளை நிறைய தரக்கூடியவனாக இருக்கிறான். இதே இந்த சந்திரனோடு சேரும் பொழுது அந்த சந்திரன் அப்படின்னு சில ஒரு கிரகத்தோடு சேரும் பொழுது பொதுவாக வந்து ஒரு யோகமாகவும் சொல்லலாம். குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜென்மத்தில் குரு வரும்போது உங்களுக்கு எங்கே குரு சந்திர யோகம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இன்கேஸ் இந்த இடத்துல வந்து இந்த சந்திரனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரக பார்வைகள் இருந்து குருவும் சுபகிரக பார்வைகளோடு கோச்சார குரு உள்ள இறங்குறார் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு யோகத்தை கொடுக்கும். என்ன அப்படின்னா ஒரு பிள்ளை பேரு அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பொதுவாக சந்திரனோடு சேரக்கூடியது உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோடு சேரக்கூடிய குரு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக குருவினுடைய அமைப்புக்காக அந்த உடம்பு பெருக்கும். அந்த பெருக்கிறது அப்படின்றது வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்தும் அந்த உடம்பை பெருக்க வைக்கும். தைராய்டு பிரச்சனை பெருக்க வைக்கும், நீர் ஏறி பெருக்க வைக்கும். சிலருக்கு வந்து வாத நோய்களில் வரக்கூடிய நீர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதேமாதிரி வந்து வயிறு உப்புசம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதேமாதிரி பிளாடரில் வந்து சின்ன சின்ன சிரமங்களை கொடுக்கக்கூடிய இதெல்லாமே வந்து ஜென்ம குருவில் வரக்கூடியது தான். இதெல்லாம் வந்து மைனஸாக வரக்கூடியது. பிளாடரில் வந்து யூரினல் பிளாடரில் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஜென்ம குருவில் தருவார். ஏன்னா பன்னெண்டுலேருந்து செஞ்ச சுப விரயங்களுக்கு அப்போ இருக்கக்கூடிய சந்தோஷத்தை ஜென்ம குருவில் வந்தால் கொஞ்சம் அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கான வகைகளை எல்லாம் பார்ப்பார். ஒரே ஒரு நல்லது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது பெண்களாக இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு வந்து பிள்ளை பேர் அப்படின்றது வந்து அவசியம் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எப்பவுமே குரு வந்து சந்திரனோடு சேரும்போது வயிறு பெருக்கும், வயிறு பெருக்கிறது, உடம்பு பெருக்கிறது, இது மாதிரி வந்து கொஞ்சம் அந்த அந்த தூளம் அப்படின்றது வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு சந்தோஷத்தில் பெருக்கிற மாதிரி பெருத்துட்டு போகும். அப்போ இது ஜென்ம சந்திரனோடு கோச்சார குரு சேரும் பொழுது இது வரைக்கும் குழந்தைகள் இல்லாதவங்க ஒரு நாலு வருஷம் ஆச்சு சார், அஞ்சு வருஷம் ஆச்சு எங்களுக்கு குழந்தைகள் கல்யாணமாகி இப்போ இது வரைக்கும் குழந்தைகள் இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போது செயற்கை முறை கருத்தரித்தல் அல்லது இயற்கை முறையாகவே கருத்தரித்தல், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சரியான நேரங்கள், அதாவது கால தசை அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த கால தேச வர் வர்த்தமானம் சரியாக உங்களுக்கு ஓடிட்டு இருந்தது, உங்களுடைய தசாபுக்திகள் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளை பேருக்கு தவறாமல் இந்த குரு உங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய குரு வந்து ஜென்மத்தில் இருக்கும்பொழுது அந்த உடம்பை பெருக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வார். அதே பார்வையை ஐந்தாம் இடத்துக்கு விடுவார். அப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இடமாகவும் இருக்கிறதுனால அந்த இடத்த குரு பார்க்கறதுனால பிள்ளை பேர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரத்தை தரக்கூடியதற்கு இந்த குரு கடமைப்பட்டவர் அப்படின்றத நம்ம வந்து மறுக்காமல் எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதேமாதிரி வந்து காணாமல் போயிடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் நமக்கு விசா பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக விசாகம் அன்று நீங்கள் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த விசா பிரச்சனை தீர்ந்துடும். அதை வனவாசம் போகிறது அப்படின்றனால வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய மிதுனராசி நேயர்கள் ஏற்கனவே வந்து பாஸ்போர்ட் போட்டு வச்சு விசா அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய பயோகிராஃப் வந்து இப்போ எடுக்கப்படும். கண்டிப்பாக அந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேலைக்கு உங்களை எடுத்துருவாங்க. இது வந்து இந்த ஜென்மகுரு அப்படின்னு சொல்லக்கூடியது வீடு, அதாவது சொந்த வீடு, சொந்த ஊர், சொந்த நாட்டை விட்டு வெளியே போகிறவங்களுக்கு ஜென்மகுரு எப்போவுமே அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டை தருவார். நிறைய நன்மைகளை தரக்கூடியவனாக ஜென்மகுரு செயல்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதற்கடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த குருவினுடைய அமைப்பால் இந்த நேரத்தில் வந்து இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அளவான உணவு, பசித்த நேரத்தில் உணவு, தாகம் எடுத்த நேரத்தில் தண்ணீர், இதையெல்லாம் குடிச்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் இந்த மாதிரி வந்து உங்களுடைய உணவு கட்டுப்பாட்டில் தெளிவான முறையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த டயபெட்டிக், அதாவது வந்து சர்க்கரை நோய் உள்ளவர்கள், நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, அந்த சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். அதை விட்டுட்டு குரு தான் சர்க்கரை, அப்போ வந்து அந்த சர்க்கரையை வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ இந்த நேரத்தில் இந்த ஒரு வருட காலம் இருக்கும். அதாவது வந்து வக்ரம் அதிசாரம் இதிலெல்லாம் போய் வரக்கூடிய ஒரு கால ஒரு வருட காலம் அப்படின்னு சுமார் ஒரு வருட காலம். இதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடிய முழுமையாக சர்க்கரையை குறிக்கக்கூடிய, இனிப்பை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ வந்து அந்த சர்க்கரையை வந்து உங்களுக்கு விருப்பமாக சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கெல்லாம் வரும். கொஞ்சம் வாய் கண்ட்ரோல் தேவை. அப்படி இருந்து அப்படின்னா உங்களுக்கு அந்த வியாதியில் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு தாக்கம் இருக்காது. அதுக்கடுத்து வந்து இது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்த மிதுனராசி நேயர்களுக்கு இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு.
ஜென்ம குருவில் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா சார் அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கலாம். அடுத்தவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குருவோ ஒன்பதாம் இடத்தில் குருவோ இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரும் பட்சத்தில் உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து தங்கு தடை இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒருத்தருக்கு வந்து ரெண்டாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கார், இவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அஷ்டம குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அஷ்டம குருவும் ஜென்ம குருவும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். அல்லது வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்தாங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஏற்கனவே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு அவங்களுக்கு ஐந்து ஒன்பது இருக்கக்கூடிய குரு அப்படின்றது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆவாங்க. அல்லது ஏழாம் இடத்துல ஒருத்தருக்கு குரு இருக்கார் அப்படின்னா அவங்க வந்து சந்திரனை பார்க்கக்கூடிய குருவாக இருக்கும்போது இப்போ அந்த வந்து கல்யாணத்திற்கு பொருத்தமான ஒரு குருவாக இருக்கும். இதான் அவங்க வியாழன் நோக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து பிள்ளை பேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு குருவினுடைய பார்வையும், ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயம், வாழ்க்கை துணை, கூட இருக்கக்கூடிய கூட்டாளிகள், நண்பர்கள், இன்னவை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கும், பொருத்தமாக போயிட்டுருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்றது மட்டுமே கொஞ்சம் சிரமத்தையும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக இருப்பார். மற்றபடி வந்து வெளிநாடுகளுக்கு ஏன் தன்னை தன்னுடைய ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்து வேறு பக்கம் நீங்கள் போகிறீங்க, அல்லது ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போய் ஒரு வாரம் தங்கி வேலை செய்கிறது, இல்லை பத்து நாள் தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு இது வந்து இன்னுமே மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய குருவாக ஜென்மகுரு இருப்பார். ஜென்மகுரு வந்தால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்க இடத்துலேருந்து மாறி கொஞ்சம் தூரம் தள்ளி அவங்க தங்கி வேலை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது இந்த ஜென்மகுரு யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் தராது அப்படிங்கிறத உண்மை. அடுத்து அவரோட அவருடைய பார்வை அப்படின்றது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு படுறது அப்படின்றது வந்து பொதுவாக ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். இப்போ ஏற்கனவே வந்து பிள்ளை பேர், திருமணம், அடுத்து வரக்கூடிய அப்பா ஸ்தானம் அல்லது அம்மா ஸ்தானம் இதை கொடுக்கக்கூடியது. அதேமாதிரி ஸ்பிரிச்சுவல் டூர் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகிரகம், கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து அந்த ஜென்மகுரு இருக்கக்கூடிய காலத்தில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த ஜென்மகுரு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து சந்திரன் மட்டும் இருந்தால் தான் அந்த பிரச்சனைகளை தருமா? வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளியூர்களுக்கு போகிறது, நாடு கடத்தப்படுவது, தேசாந்திரம் போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை தருமா அப்படின்னா சந்திரன் மட்டும் இருந்தால் தான் அந்த மாதிரியான அனு அமைப்பை தரும். அதே நேரத்தில் வந்து அந்த ராசியில் வேறு கிரகங்கள் இருந்தது அப்படின்னா சனியோடு கூட சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியதோடு குரு சேரும் பொழுது இந்த நேரத்தில் வந்து திருமண தடைகள் இல்லாமல் அந்த சனி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய புணர்வு தோஷத்தை நீக்கி இந்த குருவாகப்பட்டவர் திருமண தடைகளை அகற்றி திருமணம் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய செஞ்சு கொடுப்பார். ஒருவேளை ராசியில் வந்து உங்களுக்கு சூரியன் இருக்கார். அப்போ சூரியன், சந்திரன், குரு மூணு பேருமே ஒன்று சேர்றாங்க. இந்த மூணு பேருமே ஒளி கிரகங்கள் இரண்டு பேரும் ஒரே ராசியிலையும் இவரோட கோச்சார குரு சேரும் பொழுது இது முதன்மையான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஜென்மகுரு வந்துருச்சுன்னு பயப்பட வேண்டாம். ஜென்மகுருவோடு கூடவே சூரியன் இருக்கார். உங்களுக்கு மூணாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இங்கே ராசியில் இருக்கும் பொழுது இந்த மிதுன ராசிக்கு வந்து பாதகாதிபதி ஏழு பத்து குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாதிபதியும் வாழ்க்கை துணை அல்லது வந்து நட்பு சமுதாயத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து இங்கே இந்த இடத்துல வரும்போது மீண்டும் அவருடைய வீட்டை ஏழாம் பார்வையாக திரும்பி பார்க்கக்கூடிய தனுசு வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த சமுதாய சிந்தனைகள் வந்து நிறையா இருக்கும். சமுதாயம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல தெளிவான சிந்தனைகளையும் கொடுக்கும். சமுதாயம் உங்களை மதிக்கும். மற்றபடி ஜென்ம குருவினால் பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் மிதுன ராசி நேயர்களுக்கு கிடையாது. அப்போ சூரியன் இருக்கும் பொழுது கண்டிப்பான இடமாற்றத்தை கொடுப்பார், கண்டிப்பான நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார், கண்டிப்பான நல்ல முயற்சிக்கு தகுந்த ஒரு ஆதாரத்தையும் தெளிவான சிந்தனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் இருக்கார். இப்போ செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு வந்து இந்த செவ்வாய் ஆறு பதினொன்று கூடிய கிரகம். அப்போ வந்து வேலையில் இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு வந்து தெளிவான முறையில் உயர்கல்வி கிடைக்கும். அதற்கான வேலை அதற்கான வேலைகளெல்லாம் நடக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு வந்து அவருடைய வீட்டை திரும்பி பார்க்குறார். மேலும் செவ்வாய் இங்கே இருக்கும் பொழுது செவ்வாயினுடைய அமைப்பினால் குரு செவ்வாய் சந்திரன் மூணு பேர் இருக்கிறதுனால அந்த இரண்டாவது திருமணம் தடைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்ப நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மிதுனராசி நேயர்கள் வந்து ரொம்ப லேட் ஆகி போச்சு சார், எனக்கு நாற்பது வயசு ஆகி போச்சு, கல்யாணம் ஆகுமா, இன்னும் முதல் கல்யாணமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த தடவை கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதம் உண்டு. அதற்கடுத்து அந்த ராசியில் வந்து புதனே இருக்கார். உங்கள் ராசிநாதனே ராசியில் இருந்தார் அப்படின்னா இன்னும் பலம், குரு புதன் பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் சுயமாக சிந்தித்து சுயமாக தொழிலில் சுய தொழிலில் வந்து நீங்கள் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல காலூனி நிற்கலாம் சு சுய தொழில் அப்படின்றத. சார் நான் வேறு பக்கம் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வந்து இங்கே இந்த பங்குச்சந்தை மீடியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தரகுகள் வேலை செய்கிறீங்க இல்லையா, இந்த தரகு வேலைக்காரங்களுக்கு மீடியேட்டர்களுக்கெல்லாம் நல்ல அருமையான ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் ஜென்ம குருவில். சார் இந்த ஜென்ம குருவில் வந்து எல்லாத்துக்குமே கஷ்டம் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா அந்தந்த கிரகங்கள் உங்களுடைய ராசியில் எந்த அளவுக்கு வாய்மைத்தன்மை, அதாவது அவனுடைய பலத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கான அந்த ஜென்ம குருவினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து கெடும். பொதுவாக வந்து ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனோடு மட்டும் இருந்தால் தான் கொஞ்சம் கெடு பலன்களை தருவார். மற்றபடி இந்த கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும்பொழுது நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல ஜென்ம குருவோடு ஏற்கனவே உங்கள் ராசியில் ராசியில் சந்திரன் ப்ளஸ் பிறந்த ச நேரத்திலேயே வந்து அங்கேயே ஒரு ஜென்ம குருவோடு சந்திரனோட பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் குரு தசையோ சந்திர தசையோ நடந்தால் தான் போகக்கூடிய அந்த குரு கோச்சார குரு அப்படின்றத நல்லது செய்வார். அப்படி இல்லை அப்படின்னா ஜென்ம குருவை விட மோசமான பலனை தருவதற்கு, அதாவது வந்து சம்பந்தமே இல்லாத அந்த ஜாதகருக்கு பிடிக்காத பல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகளை இந்த நேரத்தில் வந்து குரு குருவோடு இருந்தால், அதாவது மிதுன ராசியில் உங்களுக்கு பத்து சாட்டில் குரு இருந்தால் அந்த கெடு பலன்களை தருவதற்கு அஞ்சவே மாட்டார். ஏன்னா ஏற்கனவே பாதகாதிபதி அங்கே இருக்கான். மீண்டும் பாதகாதிபதி கோச்சாரத்தில் வரும்பொழுது நமக்கு சுபகிரகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் மிக அதிகமான சுபத்தன்மை அடையக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் ஒன்று குரு தசை நடக்கணும், இல்லைன்னா சந்திர தசை நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஜென்ம குருவாகவே இந்த இடத்துல வந்து உட்காந்துரும். சுக்கிரன் இருக்கார் சார், நல்லது.
நல்ல அருமையான அந்த சுக்கிரனும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பணப்பரிவர்த்தனையை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். நல்ல வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய ஒரு அத்தியாயமான வாழ்க்கை. இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய ஜென்மகுரு அப்படின்றது வந்து தெளிவாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வணங்கி கொள்ளக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக குரு ப்ளஸ் புதன். இந்த குரு புதன் அப்படின்ற சேர்க்கைக்கு நம்ம எப்பவும் போல் ஆதி நாராயணன் எடுத்து வழிபடலாம். இது ரெண்டுமே சேர்ந்த கிரகத்திற்கான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சேரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஆதிநாராயணன் தெய்வ வழிபாடு, பொதுவாக கண்ணன் வழிபாடு, கிருஷ்ணன் வழிபாடு. இந்த கண்ணன் கிருஷ்ணன் வழிபாடுகளோடு சேர்ந்த ஆதி நாராயணன் நரசிம்மவர்மர் இந்த சாரி நரசிம்மன் ப வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த ஜென்மகுரு அப்படின்றத வந்து பெருசாக அவங்கள வந்து பாதிக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நம்ம இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நம்ம மிதுனராசி நேயர்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். வழிபடுங்கள், வளமாக இருங்கள் என்று சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு வாய்ப்போடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.